நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க முழு விவரத்தை நம்ம பார்க்க இருக்குதுங்க நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறைக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செப் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே பேப்பர் கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய என்ன வந்து சேனல் எபவுட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்றாங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பெண்ணு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பெண்ணு தேய்மானம் தேமானம் நீடித்த லைஃப் கிடைக்குங்க பாம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்காக இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் என்னட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டு திரட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் இருச்சுன்னா இரண்டுமே மாற்றுற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு டேர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க வண்டி பாத்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குதுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குதுங்க பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடிக்கா பின்னலாம் பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க பியூர் இரத்தோறுக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க வண்டியில் தரப்போதைக்கு எந்த செலவின்றி அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி ஜனி இருக்குங்க ஆகிருக்குங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலை மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்